வணக்கம். அப்போல்லாம் நாட்டில் உள்ள கொள்ளர்கள் வாள்களை வடித்து கொண்டு வந்து அரசவையில கொடுப்பாங்க. அரசர் அவற்றை தன் சேனைகளின் உபயோகத்திற்காக வாங்குவதற்கு முன்னாடி அந்த வாளை ஒருத்தர்கிட்ட கொடுத்து பரிசோதிக்க சொல்லி சொல்லுவாங்க அரசர். அப்படி அந்த வாளை பரிசோதிக்கிறவன் பேரு சடையப்பன். அந்த சடையப்பனும் அது எது நல்லது எது சரியில்லாதது அப்படின்னு அறிந்து சொல்லுவான். அந்த சடையப்பன் கொஞ்சம் திருட்டு புத்தி உடையவன். வாள் நல்லதா கெட்டதா அப்படின்னு அறிய வாளை முகர்ந்து பார்ப்பானா. ஏன் இப்படி வாளை முகந்து பாக்குறீங்க அப்படின்னு கேட்டா, வாள் செய்யப்பட்ட இரும்பு நல்லதா கெட்டதா என்பதை நான் முகர்ந்து பார்த்தே தெரிந்து கொள்வேன் அப்படின்னு சொல்லுவானா. இது கொஞ்சம் புதுசா இருக்கே. ஆனால் உண்மையில் அவன் அவ்விதம் செய்வது அதை செய்து கொண்டு வரும் கொள்ளர்களை ஏமாற்ற கையாளும் உபாயம்தான். யார் அவனுக்கு லஞ்சம் கொடுக்கிறார்களோ அவர்களது வாள் மிகவும் அற்புதமானது, அது உயர்தரமான இரும்பினால் செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லுவானா. லஞ்சம் கொடுக்காதவர்களின் வாள்களை மோசமான இரும்பினால் செய்யப்பட்டது மற்றும் வாளின் நேர்த்தியோடு செய்யவில்லை அப்படின்னும் போருக்கு பயன்படாது அப்படின்னு சொல்லிடுவானா. ஒரு முறை ஏழை கொள்ளன் ஒருவன் அரசவைக்கு சில வாள்களை தயாரித்து கொண்டு வந்திருக்கான். அந்த சடையப்பன் லஞ்சம் தராததுனால அந்த வாள்கள் மிகவும் மோசமானது அப்படின்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டானாம். ஆனா உண்மையிலேயே அந்த வாள் உறுதியானதாகவும் உயர்தர இரும்பினால் செய்யப்பட்டதாகவும் இருந்துச்சு. அந்த ஏழை கொள்ளனுக்கு இந்த சடையப்பனை எவ்விதம் தண்டிக்க வேண்டும் அப்படின்னு தோன்றுது. கொஞ்ச நாள் கழித்து அந்த ஏழை கொள்ளன் ஒரு வாளை மிகவும் கூர்மையாக தயார் செய்து வாளின் உரையில் மிளகாய் பொடியை தடவி அரசவைக்கு கொண்டு போறான். எப்போதும் போல் சடையப்பன் அந்த வாளை கொள்ளனிடமிருந்து பெற்று உரையிலிருந்து வாளை உருவி முகர்ந்து பார்க்க தன் மூக்கருகே கொண்டு போறான். மிளகாய் பொடியின் காரத்தினால சடையப்பனுக்கு தும்மல் வந்து விட்டது. தும்மிய வேகத்துல மூக்கு அந்த வால்ல பட்டு பாதி மூக்கு அருந்து தரையில விழுந்துச்சு. சடையப்பனுக்கு ரொம்ப அவமானமாயிருச்சு. அதன் பிறகு அவன் வாள்களை முகர்ந்து பார்க்கிற காரியத்தையும் லஞ்சம் வாங்குகிற நடவடிக்கையையும் நிறுத்தி கொண்டான். அவன் மீது பரிதாபம் கொண்ட அரசர் சடையப்பனை ஒரு வைத்தியர்கிட்ட அனுப்பி சிகிச்சை பெற வைக்கிறாங்க. வைத்தியன் அறுபட்டு விழுந்த மூக்களவை மெழுகினால் செய்து அவனது மூக்குல பொருத்துறாங்க. அது பார்ப்பதற்கு உண்மையான மூக்கை போலவே இருந்துச்சு. ஒரு நாள் நல்ல வெயில் நேரம். வெயிலினுடைய வெப்பம் தாளாது சடையப்பனினுடைய செயற்கை மூக்கு உருகி வழிந்தது. அவனோடு சேர்ந்து வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் எல்லாம் அதை பார்த்து சிரிக்க ஆரம்பிக்கிறாங்க. சடையப்பனுக்கு ரொம்பவே அவமானமா போயிடுச்சு. சடையப்பனினுடைய வேண்டாத வேலையால அவனுக்கு இந்த நிலைமை.